கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நாம் அப்போஸ்தலர்களின் வாழ்க்கை வரலாறுகளை குறித்து தொடர்ந்து பார்த்து வருகிறோம். நாம் சென்ற வாரம் அப்போஸ்தலனாகிய அந்திரேயாவின் வாழ்க்கை வரலாறை குறித்து பார்த்துள்ளோம். இன்று இந்தியாவிற்கு வந்து ஊழியம் செய்து இரத்த சாட்சியாக மரித்த அப்போஸ்தலனாகிய தோமாவின் வாழ்க்கை வரலாறை குறித்து சற்று விரிவாக காணலாம். அப்போஸ்தலனாகிய தோமா கலிலேயா ஊரில் பிறந்தார். அவரது தந்தையார் படகு கட்டும் தொழில் செய்து வந்ததாகவும் தோமாவும் அதே தொழிலை செய்து வந்ததாகவும் பழங்கால மரபு கூறுகிறது. இவர் எந்த ஒரு உண்மை நிலையையும் கேள்வி கேட்டு தெளிவுபடுத்தி கொள்ளும் குணம் கொண்டவராக இருந்தார். தோமா என்னும் அரேமிய மொழி சொல்லுக்கு இரட்டையர் என்பது பொருள். இதற்கு இணையான திதைமுஸ் என்ற கிரேக்க மொழி சொல் யோவான் நற்செய்தியில் குறிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவர் இரட்டையராக பிறந்த ஒரு சகோதரரோ ஒரு சகோதரியோ இருந்திருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. இவர் அப்போஸ்தலனாகிய பிலிப்பின் மூலம் இயேசுவுக்கு அறிமுகமானதாக கூறுகின்றனர். வேதத்தில் தோமாவை குறித்து நான்கு இடங்களில் சொல்லப்பட்டுள்ளது. யோவான் பதினோராம் அதிகாரத்தில் அப்போஸ்தலனாகிய தோமா இயேசுவோடே கூட மரிக்கும்படி நாமும் போவோம் வாருங்கள் என்று சொல்லி சீசர்களை கூப்பிட்டார். இதற்கு பின்பு யோவான் பதினாலாம் அதிகாரத்தில் கர்த்தராகிய இயேசு, நான் போகிற இடத்தை அறிந்திருக்கிறீர்கள், வழியையும் அறிந்திருக்கிறீர்கள் என்று கூறினார். ஆனால் தோமாவோ, ஆண்டவரே, நீர் போகிற இடத்தை அறியோமே, வழியை நாங்கள் எப்படி அறிவோம் என்று அவநம்பிக்கையோடு கேட்டார். ஆனால் கர்த்தராகிய இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று ஆணித்தரமாக கூறினார். அதற்கு பின்பு கர்த்தராகிய இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு தோமாவின் விசுவாசமின்மை தெளிவாக வெளிப்படுகின்றது. கர்த்தராகிய இயேசு உயிர்த்தெழுந்ததை மற்ற சீசர்கள் எல்லாரும் விசுவாசித்தார்கள். ஆனால் தோமா ஒருவர் மாத்திரம் நான் கண்ட பிறகுதான் விசுவாசிப்பேன் என்று கூறினார். அதனால் சில நாட்களுக்கு முன்பு கர்த்தராகிய இயேசு அவருக்கு தரிசனமாகி, நீ உன் விரலை இங்கே நீட்டி என் கைகளை பார், உன் கையை நீட்டி என் விலாவிலே போடு, அவிவிசுவாசியாயிராமல் விசுவாசியாயிரு என்றார். அதன் பிறகு தோமாவின் வாழ்க்கையில் ஒரு மாபெரும் மாற்றம் நடந்தது. அவருடைய சந்தேக குணம் எல்லாம் அகன்று போயின.
இதற்கு பின்பு திபேரியா கடற்கரையில் இயேசு மீண்டும் வெளிப்படும்போது தோமாவும் அங்கே இருந்தார். நாமும் ஒருவேளை தோமாவைப் போல சந்தேகப்படுகிறவர்களாக இருந்தாலும் கர்த்தராகிய இயேசு நம்மை விசுவாசமுள்ளவராக மாற்ற வல்லவராயிருக்கிறார். கர்த்தராகிய இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு இயேசு கிறிஸ்துவின் பனிரெண்டு அப்போஸ்தலர்களும் தாங்கள் எந்த இடத்திற்கு ஊழியம் செய்ய போக வேண்டும் என்று அறியும்படி சீட்டு போட்டார்கள். அதில் தோமாவிற்கு பார்த்தியா தேசத்துக்கு போகும்படி சீட்டு விழுந்தது. கிபி நாற்பத்தொன்பதாம் ஆண்டு அவர் பார்த்தியா தேசத்துக்கு போனார். இவர் இந்தோ பார்த்திய அரசரான குந்தபோரஸ் என்பவரின் கட்டட வல்லுநராக பணியாற்றினார். ஒரு நாள் குந்தப்போரஸ் அவைக்கு வந்த தோமா மாளிகை கட்டுவதாக கூறி பணத்தை வாங்கி கொண்டு அந்த பணத்தை ஏழைகளுக்கு உதவி செய்ய செலவிட்டார். குறிப்பிட்ட காலத்துக்கு பின் மாளிகையை பார்க்க சென்ற அரசர் அங்கு ஒரு சிறிய கல் கூட இல்லாததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். தோமா தம்மை ஏமாற்றிவிட்டதாக கூறி அவரை அரசர் சிறையில் அடைத்தார். அப்பொழுது அரசரின் தம்பி காத் திடீரென நோய்வாய்ப்பட்டு இறந்து போனார். அவருக்கு இறுதிச் சடங்குகள் நடத்த ஏற்பாடு செய்து கொண்டிருந்த வேளையில் அவர் திடீரென எழுந்து பரலோகத்தில் தமது அண்ணன் பெயரில் உள்ள மாளிகையை தமக்கு தருமாறு கேட்டார். இதையடுத்து தோமா மாளிகை கட்டுவதாக கூறியது உண்மை என்று நம்பிய அரசர் குந்தபோரஸ் அவரது குடும்பத்துடன் ஞானஸ்நானம் பெற்று கிறிஸ்தவரானார். அதன் பிறகு சிறிது காலம் அந்த நாட்டில் ஊழியம் செய்தார். இந்த வேளையில் கிபி ஐம்பத்தி இரண்டில் இயேசுவின் தாயாகிய மரியாள் எருசலேமிலே மரித்து போனார். அவர்களின் அடக்கத்துக்காக தோமா அங்கு சென்றார். அப்பொழுது மறுபடியும் சீசர்கள் கூடி தாங்கள் எந்த ஊருக்கு செல்ல வேண்டும் என்று மறுபடியும் சீட்டு போட்டார்கள். அப்பொழுது தோமாவிற்கு இந்தியாவிற்கு செல்ல வேண்டும் என்று சீட்டு விழுந்தது. அங்கிருந்து வணிக கப்பல் ஒன்றில் பயணம் செய்து கிபி ஐம்பத்தி ரெண்டில் மலபார் கடற்கரையில் கிரங்கனூர் என்ற இடத்தில் வந்து இறங்கினார். அக்காலத்தில் முசிறி என்று அழைக்கப்பட்ட இந்த துறைமுகம் கொச்சிக்கு அருகே இருந்தது. அவர் ஊருக்குள் நுழைந்தபோது ஒரு அரச திருமண பவனி நடந்தது. அதில் சேர்ந்து கொள்ளப் போகும்போது ஒருவன் தோமாவை விசாரித்து, தோமா மொழி அறியாமல் பதில் கூறாமல் இருந்தபடியால் அவரை அந்த மனிதன் அடித்தான். அதற்கு தோமா, கர்த்தாவே, மன்னியும் இரட்சியும் என்று கூறினார். மூன்று நாளைக்கு பின்பு ராஜா கொலு மண்டபத்தில் இருந்தபோது ஒரு நாய் ஒரு மனிதனுடைய கையை கவ்வி கொண்டு வந்தது. ராஜா இது யாருடைய கை என்று விசாரிக்கச் செல்லும்போது, இது அந்த தோமாவை அடித்தவனுடைய கை என்று அங்கு உள்ள மனிதர்களால் கூறப்பட்டது. எனவே ராஜா உடனடியாக தோமாவை கொலு மண்டபத்துக்கு வரும்படி உத்தரவிட்டார். தோமா ராஜாவுக்கு முன்பாக வந்து நின்று, இந்த மனுஷனுடைய சடலம் எங்குள்ளது என்று கேட்டார். அவன் காட்டிலே புலியினால் பீறப்பட்டு இறந்தவனாய் கிடந்தான். தோமா அந்த மனிதனுடைய கையை மறுபடியும் அவனுடைய உடலில் ஒட்ட வைத்தார். அதன் பின்பு அவன் உயிரோடு எழும்பினான். இதை கண்ட அந்த ராஜா முதலாவது ஞானஸ்நானம் பெற்றான். மேலும் இவர் பாலூர், கிரங்கனூர், பாரூர், கோகமங்கலம், காயல், நிரணம், கொல்லம் என்ற ஏழு இடங்களில் சபைகளை உருவாக்கினார். இவர் சோழ மன்னர் ஒருவரை கூட கிறிஸ்தவனாக்கினார் என்று பாரம்பரிய செய்திகள் கூறுகின்றன. இதற்கு பின்பு இந்தியாவின் கிழக்கு கரைக்கு வந்த தோமா அங்கிருந்து கடல் வழியாக சீனா சென்று சிறிது காலம் அங்கே ஊழியம் செய்தார். பிறகு மீண்டும் இந்தியாவுக்கு வந்து தற்போதைய சென்னைக்கு அருகே தனது ஊழியத்தை தொடர்ந்தார். மயிலாப்பூரிலே இவரது ஊழியத்தை கண்ட மற்ற பிரிவினர் இவரை கொல்ல திட்டமிட்டனர். மிஸ்தி என்ற அரசனும் இதற்கு உடந்தையாயிருந்தான். கிபி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு தோமா வழக்கமாக ஜெபிக்கும் மலையிலே சென்று முழங்காற்படியிட்டு ஜெபித்து கொண்டிருக்கும்போது அந்த ஊர் மக்களால் ஈட்டியால் குத்தி கொல்லப்பட்டார் தோமா. முதலாம் நூற்றாண்டிலேயே அப்போஸ்தலனாகிய தோமா இந்தியாவிற்கு வந்து வட இந்தியாவிலும் தென்னிந்தியாவிலும் பல இடங்களில் ஊழியம் செய்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக தமது ஜீவனை விட்டார். அதன் நிமித்தமாக இன்றும் இந்தியாவில் அநேகர் இரட்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த காணொளி உங்களுக்கு மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும் என்று கிறிஸ்துவுக்குள் விசுவாசிக்கிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மற்ற அப்போஸ்தலருடைய வாழ்க்கை வரலாறுகளை குறித்து இனிவரும் காணொளியில் காணலாம். ஆமேன்.